Mani Sharma இசையில் K G F உடைய இசையமைப்பாளர் ரவி பஸ்ரூர் பின்னணியில படத்துல மூணு பாடல்கள் இருக்கு. செப்டம்பர் மூணாம் தேதி தான் அந்த படங்கள் பாடல்கள் வெளியிட போறாங்க. சரிகமா ஆடியோ வாங்கிய ஆனந்த் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ், அர்ஜுன் சார் சொன்ன மாதிரி மார்டன் வந்து ஒரு universal theme, across languages connect ஆகிற ஒரு தீம் இந்த படம். Thanks. Across all languages connect ஆகிற ஒரு தீமு. இதோட ரீசெண்டாக அந்த இன்டர்நேஷ்னல் ப்ரெஸ் பாம்பேயில் நடந்தது. அதுக்கப்புறம் இம்மீடியட்டாக பண்ணுறது சென்னையில் உங்களை தான் மீட் பண்ணுறாங்க press as a team. And சாங்கும் அவங்க வந்து சென்னையிலேருந்து லான்ச் பண்ணுன்ற மாதிரி ப்ரொடியூசர் சார் டிசைட் பண்ணார். So we are launching the first song from Chennai apparently. மூணாந்தேதி twelve twelve P M first song அது ரிலீஸ் ஆக போகிறது. நீங்கள் பார்த்த பாடல்கள். Um, இந்த ஆல்பமை பொறுத்த வரைக்கும் எல்லா சாங்ஸும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அக்ராஸ் லாங்குவேஜஸ், எல்லா லாங்குவேஜ்லேயும் இந்த பாட்டு ரொம்ப நல்லா போகுன்றதுல எனக்கு சந்தேகமே இல்லை. ஆஹ் முதலில் ப்ரொடியூசர் உதய் மேத்தா சார், அவருக்கு மிக்க நன்றி. ஆஹ் உம் அவ்வளோ உழைச்சிருக்காரு ஆஸ் அ ப்ரொடியூசர் இந்த படத்துக்காக. டெஃபினட்டாக இது வந்து வேர்ல்டு வைட் பிளாக் பஸ்டராக போகிறதுல ஒரு சந்தேகமும் இல்லை. அவருக்கு மிக்க நன்றி. ஆஹ் ஆஹ் துருவ சர்ஜா சார் செம்ம supportive as a hero and இந்த பாட்டு எல்லாத்தையும் ஹிட் பண்ணுறதுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு. Thanks to him. இதில் சந்தேகமே இல்லை. நான் திருப்பியும் ரிப்பீட் பண்ணுறேன், எல்லா சாங்ஸும் ஹிட்டாக போகிறதுல சந்தேகமே இல்லை. அர்ஜுன் சார், அவர் தான் ஸ்டோரி அண்ட் ஸ்க்ரீன் ப்ளே. அவரை பற்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை. Is a legend. So எப்படி வந்திருக்கும்னு எல்லாருக்கும் உங்களுக்கே தெரியும். ஹீரோயின் அவங்க வைபவி, wishing her a best. Music directors Mani Sharma sir songs பண்ணியிருக்காரு. ரவி பஸ்ரூர் ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக வந்திருக்கு இந்த படம். அஹ், வெற்றி அடைப்போர் கண்டிப்பாக it's going be world wide blockbuster. நன்றி, thanks.